மற்றவர்கள் நிம்மதியாக வாழும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா? சாத்தானுடைய கண்காணிப்பு ஆவிகள் உங்களை தொடர்ந்து பின்பற்றுகின்றன. ஏனென்றால் ஆவிக்குரிய மண்டலத்தில் நீங்கள் மேன்மையானவராக இருந்தால் உங்களுக்கு அந்த தாக்குதல்கள் நிச்சயமாக இருக்கும். ஆவிக்குரிய மண்டலத்திலே நீங்கள் மேன்மையான காரியங்களுக்கு, ஆத்ம ஆதாயத்துக்கோ குணமாக்குவதற்கோ தேசங்களை ரட்சிப்பதற்கோ முன்குறித்து ஆண்டவர் உங்களை முன்குறித்திருந்தால் சாத்தான் வேவு பார்க்கிற ஆவிகளை கொண்டு உங்களை தொடர்ந்து தாக்குதல் செய்வான். உங்களை எப்படியாவது கீழே கவுத்தும்படியாக மற்றும் உங்களுடைய படிப்பு, உங்களுடைய ஊழியம், உங்களுடைய வேலை, உங்களுடைய ஆரோக்கியத்தை அவன் கண்டிப்பாக தாக்குதல் நடத்துவான். அமைதியாக இருக்காமல், உங்கள் வாயை வைத்துக்கொண்டு சும்மா இருக்காமல், நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதங்களை, குழந்தை பாக்கியங்களை, வேலை உயர்வுகளை, தொழில் ஆசீர்வாதங்களை, மற்ற ஆசீர்வாதங்களை நீங்கள் வெளியே முன்னே சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். இயேசு கிறிஸ்து மார்க் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே உங்கள் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் அமைதியாக இருக்கும்படி சொன்னார் என்பதை நினைவு கொள்ளுங்கள். தானியேல் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்களிலே தானியேல் ஜெபத்திற்கு கர்த்தர் உடனடியாக பதிலளித்தார். ஆனாலும் ஆவிக்குரிய மண்டலத்திலே பெரிய எதிர்ப்பு இருந்தது. உங்களுக்கு எதிர்ப்பு இருந்தால் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு சமீபமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு வசனங்களின்படி ஒரு அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு வெளியே சென்றால் மறுபடியுமாக ஏழு ஆவிகளை திருப்பி கொண்டு வருவதனால் நீங்கள் வெற்றிடமாக விடாமல் கர்த்தருடைய வார்த்தையினாலும் ஆராதனையினாலும் அன்பினால் கண்டிப்பாக நிரப்ப வேண்டும். இப்படிப்பட்ட தாக்குதல்களில் நீங்கள் ஒருவேளை இருந்தால் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஜெபத்தை ஏறிடுங்கள். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவின் மூலமா எனக்கு கிடைத்த வெற்றியையும் இயேசுவின் அன்பையும் நான் அறிக்கையிடுகிறேன். எனக்கு எதிராய் வேவு பார்க்கிற கண்காணிக்கிற ஆவிகளும் அசுத்த ஆவிகளும் ஜென்ம சாபங்களும் பாவங்களும் அந்தகார சக்திகளும் செய்வினைகளும் ஏவுதல்களும் பில்லி சூனிய கட்டுகளும் மந்திரவாதங்களும் எந்த விதத்திலும் செயல்படாதபடி, இஸ்ரவேலுக்கு எதிராக எனக்கு எதிராக இருக்கிற எந்த அந்தகார சக்திகளும் செயல்பட முடியாதபடி இயேசுவின் நாமத்தில் அதை அழித்து போடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.